வணக்கம் sir, best low budget Bala Kasan Bala பேசுகிறேன். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Maruti Swift 2013, single owner, all three number, TN 25 Tiruvannamalai register. அதுக்கு முன்னாடி நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டீங்க. நீங்கள் கேட்ட மாதிரியே பாருங்க, இருக்கிற வண்டி எல்லாமே ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். அதேமாதிரி பாலா காசை பொறுத்த வரைக்கும் low budget, high budget compulsory name transfer பண்ணி கொடுத்துரும். வர சொல்ல ஐடி உட்பட வந்துருங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துடலாம். டென்ஷனே வேண்டாம் சார், வண்டி வாங்குறவங்களும் விற்கிறவங்களும். ஏன்னா டைமிங்கில் ஃபுல்லாக இட்டிச்சு. நிறைய கஸ்டமர் ஷாப் வீடியோ கேட்டிருந்தீங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல், சரிங்களா? நாளைக்கு ஆஃபீஸ் இருக்குது. வெளியூர் கஸ்டமராக இருந்தால் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. ஏன்னா நம்ம ஸ்டாப்புங்க யார் யார் லீவு கேட்பாங்கன்னு எதுன்னு தெரில. அதனால் வராமல் இருந்தால் லாங்கிலேருந்து வரவங்க மட்டும் தயவு செஞ்சு ஃபோன் பண்ணிட்டு வாங்க. எந்தெந்த வண்டிக்கு எதுன்னு நான் சொல்கிறேன், பார்த்துட்டு வாங்க. இப்போதைக்கு ஷாப் வீடியோ உள்ள போயிடலாம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Maruti Swift 2013, single owner, ZDI top model வண்டி, ஆல் த்ரீ நம்பர், ஃபேன்சி நம்பரோட ஒரு சூப்பரான வண்டி. கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து இப்போ தான் வண்டி வந்துச்சு. என்னோட ப்ரைஸ் மட்டும் நான் சொல்லிடுறேன். அடுத்த வண்டிக்கு போயிடலாம். நிறைய பேர் லொக்கேஷன் கேட்குறீங்க. இங்கே பாருங்க, நம்ம ஆஃபீஸ் ஆண்டே வந்து பஸ்ஸு நிற்கும், டென்ஷனே வேண்டாம். ஆற்காடு பைபாஸ் பாலா காசுனாலே வண்டி நிற்கும். இதே பார்த்துங்க, மஹேந்திரா பொலேரோ 2017, சூப்பரான வண்டி வந்து இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5.90 கேட்டுங்கிறாரு. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ரெனால்டு டஸ்டர் 2013, ரெண்டு owner, top model, AC, power steering, power window, air bag, ஏபிஎஸ்னு வந்துடும். 3.25 ரூபா கேட்குறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் ஃப்ரூட்டிக் வர்ணா 2012 டாப் மாடல் வண்டி சார். சூப்பரான வண்டி. AC, power steering, FC, insurance எல்லாமே லைவ்ல இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3 ரூபா, 3.25 ரூபா சொல்லிங்கிறாங்க. நாங்கள் பொங்கல் ஆஃபராக வெறும் 2,75,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்தோம்னா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா petrol vehicle sir. Hyundai i10 automatic 2011, சூப்பரான வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 43,000 தான் சார் ஓடி இருக்கும். ஏசி ஒர்க்கிங், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் 2.25, 2.10 சொல்லியிருந்தாங்க. நேரில் வந்தீங்கன்னா ஃபைனலாக வெறும் 1.85க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். நிறைய கஸ்டமர் லோ பட்ஜெட்டில் ஒரு 10 பேர் போகிற மாதிரி வண்டி கேட்டிருந்தீங்க. 2008 சுமோ, எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் ரினியூல் பண்ணோம். நீங்கள் வந்து உங்கள் ஐடி ப்ரூஃப் கொடுத்தீங்கன்னா ரினியூல் பண்ணி கொடுத்துலாம். அப்படியே இருக்கிற கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா பிக்சர் ப்ரைஸாக வெறும் 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். டாடா சுமோ 2008, ரெண்டு owner. Hyundai Santro TN 21 Kanchipuram register, 2008, FC 28 வரையும் கரண்ட்ல இருக்கிற வண்டி. ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன். இது பார்த்தீங்கன்னாக்கா இங்கி ப்ளூ, மைல் ப்ளூன்னு சொல்லுவோம், அந்த கலரு. கஸ்டமர் ப்ரைஸ் 1.25, 1.30 சொல்லிங்கிறாங்க. நம்ம பொங்கல் ஆஃபராக பிக்சர் ப்ரைஸாக வெறும் 1,05,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். இந்த சாண்ட்ரோ பார்த்தீங்கன்னா இதுவும் 2008, எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.30 கேட்டுங்கிறாங்க. இதுவும் வந்து நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சது பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஷிஃப்ட் 2013, சிங்கிள் ஓனர், ஃபேன்சி நம்பரோட ZDI top model, AC, power steering, power window, airbag, ஏபிஎஸ்னு வந்துடும். வண்டி இப்போ தான் வந்துச்சு. என்னோட ப்ரைஸ் மட்டும் நான் கேட்டு சொல்லிடுறேன் சார்.
எட்டியாஸ் லிவா 2012, ரெண்டு ஓனரு, டீசலு, டாப் மாடல், ஏர் பேக்கோட இருக்குது. இப்போ தான் வந்து கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2.50 கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சது பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். ஃபோர்டு பியஸ்டா 2013, சிங்கிள் ஓனர் வண்டி sir. Titanium top model, air bag, ABS, alloy வீல்ஸ்னு வந்துடும். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இதுவும் வண்டி இப்போ தான் வந்துச்சு கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து. இதனோட ப்ரைஸும் நான் கேட்டு சொல்லிடுறேன். 2013, சிங்கிள் ஓனரு, கிலோமீட்டர் வெறும் 70,000 தான் ஓடிக்குது, டீசல். ஆல்டோ K10 2011, single owner, 1.38 கொடுத்துடலாம். ஹுண்டாய் i10 grand 2018, இதுவும் ஒரு டீசல் வண்டி, 2.90 கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். மாருதி எஸ்கிராஸ் 2016, ஜீட்டா top model, diesel. Customer price பார்த்தீங்கன்னாக்கா 5.15, 5.30 சொல்லிங்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு 4.90 வாங்கி கொடுத்துடலாம் சார். பீட்டு பார்த்தீங்கன்னா 2012 சார் இது. TN 25 Tiruvannamalai register. Fixed ப்ரைஸாக 1.30, 1.35 இந்த ரேட்டில் வந்துடும் சார். நேரில் வாங்க, பேசி வாங்கிக்கலாம். இந்த வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. செலிரியோ பார்த்தீங்கன்னா 2021, 2021, கிலோமீட்டர் லோ கிலோமீட்டர் ஓடிக்கிற வண்டி தான். வெறும் 63,000 தான் போயிருக்கும். எஃப்சி, இன்சூரன்ஸு, பர்மிட் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. டீ போர்டில் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். டீ போர்டு வேண்டாம், எனக்கு ஓன் போர்டாக பண்ணிடணும், இந்த வண்டி ஓன் போர்டாக பண்ணி கொடுக்கலாம். லைஃப் டேக்ஸ் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு 3.90, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். இந்த பீட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் 2012 சார். 2012 ஷெவர்லெட் பீட்டு, இதுவும் ஒரு டீசல் வேரியண்ட்டு. 1.35, 1.40 கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, நெகஷபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஹுண்டாய் சாண்ட்ரோ 2009, 29 வரையும் பேப்பர் கரண்டில் இருக்குது. அலாய் வீலோட இருக்கும். ஒரு 1.30 வாங்கி கொடுத்துடலாம். டாடா இண்டிகா 2016, சிங்கிள் ஓனர் வண்டி, டிடிஐ இன்ஜினு, 1.60. வோக்ஸ்வாகன் வென்டோ பார்த்தீங்கன்னாக்கா, வென்டோ வராது சார், இது வோக்ஸ்வாகன்லேயே பார்த்து ஆமியோன்னு சொல்லிட்டு 2017 சார். இது 2017, single owner, FC, insurance live. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நமக்கு AC, power steering, power window, air பேக்கோட வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி, டீசல், மைலேஜ்லாம் நல்லாயிருக்கும். செடான் டைப் வண்டி, மைலேஜ்லாம் உங்களுக்கு 20, 22 தாராளமாக கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸு 4.75 சொல்லியிருந்தார். ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். வோக்ஸ்வாகன் போலோ 2012, டீசல், TN 73, நம்ம லோக்கல் வண்டியை சார். ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3.25 கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஸ்விஃப்ட் டிசைர் 2014, ரெண்டு ஓனர், டீசல், ஒரு சூப்பரான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு 3.60 சொல்லிங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஷெவர்லெட் ஆப்ட்ரா 2008, 28 வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு 1.30 கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான்.
ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா 2017 சார். இது 2017 சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல், TN 83, நம்ம ஆம்பூர் வாணியம்பாடி ரிஜிஸ்டர் வரும். வண்டி எடுத்து ஒரு ரப்பிங் பாலிஷ் போட்டு ரெண்டு ஹெட்லைட் பாலிஷ் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்ஜின் 100% சரிங்களா? இன்ஜின், ஏசி எல்லாமே தெளிவாக இருக்கும், டென்ஷனே வேண்டாம். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4.75 கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். 2013 Vento, Volkswagen Vento, customer price பார்த்தீங்கன்னாக்கா 4.25 கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். மாருதி ஈகோ 2014 சார். இது 2014, கஸ்டமர் ப்ரைஸு 2.65. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஸ்கார்பியோ 2004 சார். இது மஹேந்திரா ஸ்கார்பியோ SLX top model வண்டி, 2004, வெறும் 1,55,000 ரூபாய்க்கு பொங்கல் அதிரடி ஆஃபராக கொடுத்துடலாம். Celerio 2019 single owner, ZDI top model, diesel, customer price 3.90. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஃபுல்லாக இருட்டிச்சு சார், அதனால தான் கொஞ்சம் அவசர அவசரமாக போட்டுங்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நாளைக்கு வரத்துக்கு ஷாப் வீடியோ கேட்டிங்க. இருக்கிற வண்டி நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். இதில் எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுக்கலாம். இன்றைக்கி மட்டும் ஒரு மூணு வண்டி வந்துக்குது. எட்டியாஸ் லீவா, ஃபோர்டு பியஸ்டா, ஸ்விஃப்ட்டு ஒன்று. நேற்று ஒரு நாலஞ்சு வண்டி வந்துக்குது. எல்லாமே நான் வீடியோ அப்டேட் பண்ணிட்டுக்கிறேன். எந்த வண்டி வேணுமோ தயவு செஞ்சு கால் பண்ணிட்டு வாங்க. புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியும், பாலா காசை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்து இருக்கும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் ஹைவேல ட்ரிபிள்எஸ் காலேஜ், அலங்கார் பேக்கரிக்கு சென்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.